உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடந்த மகா கும்பமேளா கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பது பேர் உயிரிழந்ததாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரயாக்ராஜ் நகரில் மகா கும்பமேளா நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கிய இந்த கும்பமேளா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நாற்பத்தி ஐந்து நாட்கள் நடைபெறும். பத்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பக்தர்கள் கூடும் வகையிலும் வாகனம் நிறுத்துவதற்காக ஆயிரத்தி எண்ணூறு ஹெக்டேர் ஒதுக்கப்பட்டுள்ளது. தூய்மை பணியாளர்கள் பதினைந்தாயிரம் பேர், தொழிலாளர்கள் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் பணியில் உள்ள நிலையில் இந்த நிகழ்ச்சியை இரண்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பது சிசிடிவி மூலம் காவலர்கள் கண்காணித்து வருகின்றனர். இதுவரை பதினைந்து கோடிக்கும் அதிகமானோர் மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டதாக கூறப்பட்டது. இந்நிலையில் நேற்று தை அமாவாசையை முன்னிட்டு திரிவேணி சங்கமத்திற்கு புனித நீராடுவதற்கு பக்தர்கள் குவிந்தனர். பாபா ராம்தேவ், ஆச்சாரியா மகா மண்டேஸ்வரர் சுவாமி, அவசேஷானந்தகிரி மகாராஜ் உள்ளிட்ட சாதுக்கள், பாஜக எம்பி ஹேமமாலினி ஆகியோர் புனித நீராடினர்.
जाइए आप जाइए।
ஒரே நாளில் மட்டும் சுமார் பத்து கோடி பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கூட்ட நெரிசல் ஏற்படாத வகையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஆனாலும் கட்டுக்கடங்காத கூட்டத்தால் மகா கும்பமேளாவில் புனித நீராடும் போது நெரிசல் உண்டானது. திரிவேணி சங்கமத்தின் போது ஏற்பட்ட இந்த விபரீதத்தில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மேலும் சிறுவர்கள், முதியவர்கள் உள்பட எழுபது பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதுகுறித்து பிரதமர் மோடி மீட்பு பணி நடவடிக்கைகளை துரிதப்படுத்துமாறு உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்துக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கூட்ட நெரிசலுக்கு மாநில அரசின் நிர்வாக சீர்கேடு காரணம் என கண்டனம் விடுத்துள்ளார். அதே நேரம் கும்பமேளாவில் உயிரிழப்பு எண்ணிக்கை குறித்த அதிகாரப்பூர்வ தகவலை உத்தரப்பிரதேச மாநில அரசு வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.